வணக்கம். Dina Kuyil செய்திகள்.
உலக புகழ்பெற்ற ராமேஸ்வரம் மகாட்சேத்திரமானது சிவபெருமானுடைய 12 ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள் ஒன்றாகவும் அம்பாளின் 108 சக்தி பீடங்களே சேது பீடம் என்றும் புகழ்பெற்று விளங்குகிறது. இந்த ராமேஸ்வர புண்ணியக்ஷேத்திரமானது பர்வதி தாயாருடைய பூர்வீகமான சொந்த தாய் வீடாகும். இங்கே கந்தமாதன பர்வதம் என்று அழைக்கப்படும் இந்த பகுதியை பர்வராஜன் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். அவருடைய அன்பு மகளாக அவதரித்து ஆடி பரணியிலே அவதரித்து முதல் 3 நாட்கள் பாலையாகவும் 4 வயது பெண் குழந்தை, அடுத்த 3 நாட்கள் கன்னியாகவும் 8 வயது வரைக்கும் ஆன குழந்தை, அடுத்த 3 நாட்கள் குமரியாக 12 வயதான பெண்ணாக வளர்ந்து பூப்பெய்தி புண்ணியாகவாதனம் சிவதீர்த்தம் நீராடி புனிதமடைந்து சிவபெருமானை மணக்க எண்ணி ராமேஸ்வரம் ராமதீர்த்தத்திலே தவச மண்டபப்படியிலே வில்வமரத்தின் கீழே தவமிருந்து ராமநாத சுவாமி தங்க விவாகத்திலிருந்து அவருக்கு காட்சி தந்து மாலை மாற்றி அழைத்து வருவார். இந்த 10 நாட்களிலே காலை வேளையிலே சொக்க தங்கத்திலால் செய்யப்பட்ட மிகப்பெரிய தங்கப்பல்லக்கு இதுபோல் திருப்பதியில் கூட நாம் பார்க்க முடியாது. இந்த அழகிய தங்கப்பல்லக்கிலே அம்பாள் கன்னியாக, பாலையாக, கன்னியாக, குமரியாக பந்து விளையாட்டு, கிளி விளையாட்டு, சமைத்து விளையாடுதல், அது மாதிரி அனைத்தையும் மகிழ்ச்சியோடு விளையாடி 4 ரதங்களை பவனி வருவார். இரவு நேரங்களிலே அன்ன வாகனம், கிளி வாகனம், யானை, சிம்மம், இது மாதிரி பல வாகனங்களை பவனி வருவார். இந்த மாலை மாற்றி அன்று மாலை ஆஞ்சநேயர் சன்னதியிலே நந்திகேஸ்வரர் முன்னிலையிலே சுவாமி நிச்சயார்த்தம் செய்து கொள்வார். மாலை மாற்றி ஊஞ்சலாடி ராமநாதபுரம் சேது மன்னர்களால் பன்னீர் சந்தனம் தெளிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டு தெய்வ திருமணம் நடைபெறும். இங்கு 4 நாட்கள் கல்யாண மண்டபத்திலே நலுங்கு விளையாட்டும் அடுத்த மறுநாள் சுவாமி அதிகார நந்தியிலே அம்பாள் யானை வாகனத்திலே பட்டம் பிரவேசமாக வருவார்கள். அப்போது ஊர் மக்களெல்லாம் ஆரத்தி எடுத்தும் குடிக்கா மட்டத்தேங்காய் பூரணபலம் என்பார்கள், அதை சமர்ப்பித்தும் வழிபடுவார்கள். மறுநாளே கந்தமான பருவம் அம்மனுடைய தாய் வீட்டுக்கு சுவாமி அம்பாள் அண்ணன் பெருமாளோடு சென்று தாய் வீட்டு சீரெல்லாம் பெற்று மகிழ்ச்சியோடு ஆலயம் திரும்புவார்கள். இந்த திருக்கல்யாண உற்சவத்தை ராமேஸ்வரத்தை கண்காணிப்பவர்களுக்கு எல்லா விதமான வரங்களும் கிடைக்கும், சுகபோகம் கிடைக்கும், அனைத்து நன்மைகளும் அடைவார்கள். இங்கே ராமேஸ்வரத்தை ராமநாத சுவாமியை ராமர் பூஜை பண்ணி பிரம்மஹத்தி பாபங்களாக நிவர்த்தி அடைந்தார். அத்தனை சிறப்புக்கு இந்த ஆடி திருக்கல்யாண உற்சவத்தை தரிசித்து சகலமே அடையும்படி கேட்டுக்கொள்கிறேன்.